விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்களிடம் இதை சற்றும் எதிர்பார்க்காத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதை நடத்தி காட்டுவாரா? இந்த ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போறோம். சமூக வலைத்தளங்களில் அப்படியே ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிருந்தேன். பார்த்தா ஒரு முக்கியமான ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய கோரிக்கைகள் யாருக்கு? முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்களுக்கு முன்னாடி தூக்கி வச்சிருக்காரு. உள்ளபடியே யார் யாரெல்லாம் பியூரான அம்பேத்கரிஸ்டா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒரு கோரிக்கைகள். இன்னும் சொல்ல போறாதா, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் அம்பேத்கரிஸ்டா இருக்கிறாங்களோ அவங்க கட்சி பேதங்கள் இன்றி இந்த கோரிக்கையை வலுப்படுத்த வேண்டும். இதுதான் உண்மையான அம்பேத்கரிஸ்டாக இருக்க முடியும். ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட என்ன கோரிக்கை வச்சிருக்காரு, இந்த மாதிரிலாம் நம்ம கோரிக்கை வைக்க முடியுமா அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஒரு டெப்த்தாக வந்து கோரிக்கை வச்சிருக்காரு. அந்த கோரிக்கைகள் என்ன அப்படின்றத இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றதையும் இந்த காணொலியில் பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏ சிந்தனை செல்வன் அவர்கள் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு ஏழு கோரிக்கைகளை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. இந்த ஏழு கோரிக்கைகளுமே இந்த அளவுக்கு டெப்தா போய் யோசிக்க முடியுமா அப்படின்றதே மிகப்பெரிய வியப்பா வந்து இருக்குது. இந்த கோரிக்கைகளை மட்டும் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடைமுறைப்படுத்திட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சில ஆண்டுகளில் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்பது மிக அதிகமான உச்சத்துக்கு வந்து போகும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோரிக்கைகள். சரி, அந்த கோரிக்கைகள் என்ன அப்படின்றத பார்த்துருவோம். வருகின்ற நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என்ன நாள் தெரியுமா? இந்திய நாட்டில் இருக்கிற சாதாரண சாமானிய மனிதர்கள், ஏன் இந்திய நாட்டில் இருக்கிற எல்லா மனிதர்களுமே நினைவு கூற வேண்டிய ஒரு நாள் நவம்பர் இருபத்தி ஆறு. நம்ம புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை நாடாளுமன்றத்தில் போய் தாக்கல் பண்ணுறாரு. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் தான் நவம்பர் இருபத்தி ஆறு. ஸோ நாடாளுமன்றத்தில் நம்ம அம்பேத்கர் அவர்கள் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை தாக்கல் செய்து வருகின்ற நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இருக்கு இல்லையா, அந்த நாள் வரைக்கும் மொத்தமாக எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகுது. வருகின்ற நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி என்பது அரசியலமைப்பு சட்டத்தை பார்லிமெண்ட்ல தாக்கல் செய்து எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு வந்து ஆகுது. ஸோ அந்த எழுபத்தி ஐந்தாவது ஆண்டை நினைவு கூறும் விதமாக நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தை வந்து கூட்டணும். சட்டமன்றத்தை கூட்டி அதுல அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்கள் இருக்கு இல்லையா, equality, social justice, fraternity. So இந்த விழுமியங்களை பாதுகாப்பதற்காக பாடாற்றிய தலைவர்கள் இருப்பாங்க இல்லையா, அந்த தலைவர்களை பெருமைப்படுத்தும் விதமாக ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி முதல் கோரிக்கையாக தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. இரண்டாவது கோரிக்கை என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கோரிக்கை. அதாவது இன்னைக்கு சாதிகள் என்பது எங்க புரையோடி கிடக்குது அப்படின்னா கிராமங்கள்ல தான். கிராமங்கள் தான் சாதிகளுடைய பிறப்பிடமே எது அப்படின்னு பார்த்தோம்னா கிராமங்கள் தான். அதைத்தான் புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்வார், சாதிகளுடைய பிறப்பிடமே கிராமங்கள் தான். ஸோ அதனால இரண்டாவது கோரிக்கையாக நம்ம சிந்தனை செல்வன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, கிராம சபை கூட்டத்தை வந்து கூட்டுங்க. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி கிராம சபை கூட்டத்தை வந்து கூட்டுங்க. கிராம சபை கூட்டத்தை கூட்டி இந்த இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ஈக்குவாலிட்டி, சோசியல் ஜஸ்டிஸ், ஃபெட்டர்னிட்டி இது சம்பந்தமாக அனைத்து மக்களையுமே உறுதிமொழி எடுக்க வைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இரண்டாவது கோரிக்கையா ரொம்ப ரொம்ப முக்கியமான கோரிக்கைங்க. நீங்கள் நந்தன் திரைப்படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? சாதிகள் சாதிகளுடைய பிறப்பிடமே கிராமங்கள் தான். இன்னும் நிறைய ஊராட்சி மன்ற தலைவர்கள் சாதிய போக்கோடு தான் செயல்பட்டு இருக்கிறாங்க. உள்ளபடியே ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த போதிலும் கூட அவர் இன்றிலும் கூட நாற்காலியில வந்து அமர முடியல. அவரை இயக்குவது யார் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஊர்ல இருக்கிற ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்கின்ற சாதியவாதிகள். ஸோ அந்த சாதியவாதிகளையும் அரசியல் படுத்தும் விதமாக, அம்பேத்கரை கற்பிக்கும் விதமாக என்ன சொல்றேன்னா, இரண்டாவது கோரிக்கை கிராம சபை கூட்டத்தை கூப்பிட்டு அதில் நீங்கள் இந்திய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களை வந்து உறுதிமொழியாயிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம சிந்தனை செல்வன் அவர்கள் இரண்டாவது கோரிக்கையாக சூப்பரான கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. முதலமைச்சர் அவர்களே, நடைமுறைப்படுத்துங்க. நடைமுறைப்படுத்துறீங்க அப்படின்னா சாதியற்ற சமூகத்தை வந்து படைக்கலாம், வாய்ப்புகள் இருக்குது இன்னும் சில ஆண்டுகளில். அடுத்து மூன்றாவது கோரிக்கையாக ஒரு முக்கியமான கோரிக்கையை தூக்கி முன்னாடி வைக்கிறாரு. புரட்சியாளர் அம்பேத்கருடைய நாடாளுமன்றத்தினுடைய முதல் உரை இருக்கு இல்லையா? நாடாளுமன்றத்தினுடைய முதல் உரை நான் படிச்சிருக்கேன். நாடாளுமன்றத்தினுடைய முதல் உரை படிச்சிருக்கேன், அவ்வளோ அழகாக இருக்கும். ஆமாம், அந்த புக்கு வீட்டில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆ நாடாளுமன்றத்தினுடைய முதல் உரை இருக்கு இல்லையா, அந்த நாடாளுமன்றத்தினுடைய முதல் உரையும் அதே மாதிரி நாடாளுமன்றத்தினுடைய கடைசி உரை இருக்கு இல்லையா, அந்த இரண்டு உரைகளையுமே தொகுத்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து கல்லூரிகளுக்கும் குறைந்த விலையில கொடுங்க, இல்லாட்டி இலவசமாகவே கொடுங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களுமே இதன் மூலமாக அரசியல் படுத்தலாம், சாதியற்ற சமூகத்தை வந்து படைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான கோரிக்கையை ஒரு மூன்றாவது கோரிக்கையாக தூக்கி நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்ட்ட நம்ம சிந்தனை செல்வன் அவர்கள் வச்சிருக்காரு. முதலமைச்சர் அவர்களே, இதையும் நடைமுறைப்படுத்துங்க. நான்காவது கோரிக்கையாக தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்களுமே அம்பேத்கர் ஆய்வு இருக்கை வந்து அமைக்கணும் அப்படின்ற மாதிரி கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. அம்பேத்கர் ஆய்வு இருக்கை, அம்பேத்கர் சம்பந்தமாக ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுமே ஆய்வுகள் நடத்தணும், அந்த ஆய்வுகளுக்காக அதற்கென்று ஒரு தனி இருக்கைகள் அம அமைக்கணும் அப்படின்ற மாதிரி நான்காவது கோரிக்கையாக ரொம்ப ரொம்ப முக்கியமான கோரிக்கை முன்னாடி வச்சிருக்காரு. ஐந்தாவது கோரிக்கையும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கோரிக்கை. நீங்கள் உலகத்தில் எங்கே வேணாலும் அம்பேத்கருடைய சிலையை எடுத்துக்கங்க, அது கூண்டுக்கு வெளியில ரொம்ப சுதந்திரமாக வந்து இருக்கும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் அம்பேத்கருடைய சிலை வந்து கூண்டுக்குள் அடைக்கப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன? தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த இடைநிலை ஜாதியில் இருக்கிற ஒரு சில ஜாதி வெறியர்களை இந்த தமிழ்நாட்டினுடைய அரசாங்கம் அரசியல் படுத்தாதது, அம்பேத்கரை கொண்டு போய் புகுத்தாதது, அதான் முக்கியமான காரணம். ஸோ அதனுடைய விளைவுனால தான் இன்னைக்கு பல அம்பேத்கருடைய சிலைகள் கூண்டுக்குள் அடைக்கப்பட்டிருக்கின்றது.
ஸோ வந்து இதற்கு முன்னாடி சொன்ன கோரிக்கைகள் எல்லாத்தையுமே நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிட்டார் அப்படின்னா அடுத்த சில ஆண்டுகளில் அந்த அம்பேத்கர் வந்து அம்பேத்கருடைய சிலை கூண்டுகள் இருக்கு இல்லையா, அது சுதந்திரமாக வெளியில் வந்துடும். ஸோ ஆனால் இருந்தாலும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சிந்தனை செல்வன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அம்பேத்கருடைய சிலைக்கு வந்து விடுதலை கொடுங்க, கூண்டுக்குள்ளே அடைக்காதீங்க. ஸோ டிஜிட்டல் வடிவில் ஏதாச்சும் அதை கண்காணிப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளுங்க, அந்த சிசிடிவி கேமரா போன்ற மாதிரி டிஜிட்டல் வடிவில் அதை கண்காணிப்பதற்காக முயற்சிகள் மேற்கொள்ளுங்க அப்படின்ற மாதிரி சிந்தனை செல்வன் அவர்கள் ஐந்தாவது கோரிக்கையாக இந்த கோரிக்கையை தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு. ஆறாவது கோரிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமான கோரிக்கைங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான கோரிக்கை. பள்ளி கல்லூரிகள் இருக்கு இல்லையா, அந்த பள்ளி கல்லூரிகளில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய ஒரு திரைப்படம் இருக்குது, ஜாஃபர் பட்டேல் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு இயக்குனர் எடுத்த ஒரு படம் இருக்குது. அந்த திரைப்படத்தை, அம்பேத்கருடைய திரைப்படத்தை எல்லா பள்ளி கல்லூரிகள்லையுமே நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி திரையிடுங்கன்னு சொல்றாரு, திரையிடுங்கன்னு சொல்றாரு. இது கண்டிப்பாக நம்மளாம் நம்ம செஞ்சே ஆகணும். இது வந்து சிந்தனை செல்வன் அவர் சொல்றாரோ இல்லையோ, ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற அம்பேத்கர் உணர்வாளருடைய கோரிக்கை இதுதான். ஏன்னா மக்களே, சன் டிவியில் ராமாயணம் போட்டுக்கிருக்காங்க. சமூக நீதியை பேசி கொண்டிருக்கின்ற இந்த தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய சன் டிவியில் ராமாயணம் ஒளிபரப்பாகுது. ராமாயணம் ஒளிபரப்பாகும் பொழுது தன்கிட்ட இருக்கிற ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி ஒவ்வொரு கல்லூரிகளிலுமே ஒவ்வொரு பள்ளிகளிலுமே அம்பேத்கருடைய படத்தை நீங்கள் திரையிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அம்பேத்கர் யாருக்காக போராடினாருன்னு தெரியுங்க. சாதி மதம் போன்ற எந்த விதமான வேறுபாடுகள் இல்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்காகவும் போராடிய ஒரு நபருங்க புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இதை ஏற்க மறுக்கிறான் இடைநிலை ஜாதியில் இருக்கிற ஜாதி வெறியர்கள், எல்லாத்தையும் சொல்லலை, ஒரு சில பேர் இடைநிலை ஜாதியில் இருக்க ஒரு சில ஜாதி வெறியர்கள் இதை ஏற்க மறுக்கிறான். அரசியல் படுத்தலாம், சூப்பர் அரசியல் படுத்தலாம். இந்த ஐந்தில் வளையாது ஐம்பதில் வளையாதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி பள்ளி கல்லூரிகள்லேயே அம்பேத்கர் கொண்டு போய் சேர்த்துட்டோம் அப்படின்னா அவன் எதிர்காலத்தில் ஜாதி வெறியராக மாற மாட்டான். அதனால் தயவு செஞ்சு இந்த ஆறாவது கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்ற கோரிக்கையை நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரிசீலனை செய்ய வேண்டும், அதை நடைமுறைப்படுத்தி காட்டுங்க அப்படின்றத ஒரு சின்ன வேண்டுகோளத்தையும் முன்னெடுக்கிறோம். ஏழாவது கோரிக்கை, இதான் வந்து ஒரு இறுதியான கோரிக்கை. இந்த ஏழாவது கோரிக்கை என்ன சொல்றா அப்படின்னா, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு தளங்களில் பயணிக்கிறாங்க, தளங்கள் தளங்களில் பயணிக்கின்றாங்க. சாதி ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற தளத்தில் பயணிக்கின்ற நபர்கள், சமூக நீதி என்று சொல்லப்படுகின்ற தளத்தில் பயணிக்கின்ற நபர்கள், சமூக நல்லிணக்கம் சிறுபான்மையினர் என்று சொல்லப்படுகின்ற அந்த தளத்தில் பயணிக்கின்ற நபர்கள், அதே மாதிரி மகளிர் உரிமை சார்ந்த தளங்களில் பயணிக்கின்ற நபர்கள். ஸோ இந்த மாதிரி தளங்களில் பயணிக்கிறாங்க இல்லையா, இவங்க எல்லாருக்குமே இது ஒரு விருது வழங்கி அதை கௌரவப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இது செய்வதற்காக நீங்கள் முயற்சி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சிந்தனை செல்வன் அவர்கள் வந்து கோரிக்கை தூக்கி நினைச்சிருக்காரு. ஸோ இந்த ஏழு கோரிக்கைகளுமே நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வருகின்ற நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வருஷமே இதை கடைபிடிச்சாரு வச்சுக்கோங்களேன், உள்ளபடியே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மாற்றங்களும் சந்திக்கலாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மிகப்பெரிய மேன் பவராக இருந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் யாரும் பார்த்தோம்னா பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அதற்கு பின்பாக எல்லா கம்யூனிட்டியும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த மேன் பவரை வந்து தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மூலமாக யூட்டிலைஸ் பண்ண முடியாத காரணம் என்ன அப்படின்னா அங்கே ஒற்றுமைகள் இல்லை. ஒற்றுமை இல்லாத காரணம் என்னன்னு பார்க்குறப்ப அந்த இடத்துல சாதி வந்து தலைமை பாத்திரம் வந்து வகிக்குது.
அப்போ இந்த சாதி ஒழிப்புகளை நம்ம வந்து மேற்கொண்டுட்டோம், சாதி ஒழிப்புகளை மேற்கொள்வதற்கு புரட்சியாளர் அம்பேத்கரோட புகுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மள சாதி ஒழிப்புக்கு பிரச்சனைகளுக்கும் மிகப்பெரிய தீர்வுகள் கிடைச்சிரும் இல்லையா? ஸோ அதன் மூலமாக ஒட்டுமொத்தமாக இருக்கிற மேன் பவர்கள்லாம் பயன்படுத்தலாம் இல்லையா? அவங்களுடைய அறிவுகள்லாம் பயன்படுத்தலாம் இல்லையா? ஆனால் இங்கே அறிவுகள் இருந்தும் மேன் பவர் இருந்தும் ரெண்டு பேரும் ஒட்டாமல் இருப்பதன் காரணமாக தான் இங்கே பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. மனித வளத்தை சரியான முறையில் பயன்படுத்த முடியலை. அப்போ தமிழ்நாடு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னா ஓரளவுக்கு தமிழ்நாடு மாற்றங்கள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க இல்லையா, நான் ஓப்பனாக பகிரங்கமாக சொல்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்க பெரியாரிஸ்டுகள் வந்து ஆன்டி பிராமணிசம் மட்டும் தான் இருக்கிறாங்க, ஆன்டி பிராமணிசம் மட்டும் தான் இருக்கிறாங்க. ஆனால் ஆன்டி கேஸ்டிசம் அவங்க இல்லை. ஏன்னா பெரியார் அவர்கள் ஆன்டி பிராமணிசமாக மட்டும் தான் இருந்தார்ன்ற மாதிரி தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பெரியாரையே தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க காலங்கள் இந்த காலங்கள். ஸோ புரட்சி அம்பேத்கர் அவர்களையும் சேர்த்து கொண்டு போயிருந்தாங்க நம்ம தமிழ்நாட்டு அரசாங்கம். அது அதிமுக இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னா தமிழ்நாடு இன்னமும் உச்ச வளர்ச்சிக்கு வந்து போயிருந்திருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு தவறியதன் விளைவால தான் வளர்ச்சியுடைய ஸ்பீடு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்றத நான் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பார்ப்போம், நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நடைமுறைப்படுத்தி காட்டுவாரா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறிக்கொண்டு கற்பை ஒன்று புரட்சி சென்று புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.